நம்ம கன்னியாகுமரியில் இப்படி ஒரு இடம் இருக்கான்னு கூட தெரியாத அளவுக்கு நம்ம அந்த இடத்த கடந்து பல தடவை போயிருப்போம். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஏகப்பட்ட ஆச்சரியங்களும் பொக்கிஷங்களும் நிறைஞ்சிருக்கு. அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாள் இருக்குது, திருப்பாச்சி அருவாள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உதயகிரி கோட்டையில் கண்டெடுக்கப்பட்ட குண்டு இங்கே தான் பாதுகாக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. என்ன சிறப்பாட்டு நம்ம வட்டக்கோட்டையிலேருந்து கண்டெடுக்கப்பட்ட பீராங்கி இங்கே பாதுகாப்பாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வட்டக்கோட்டையை பற்றி ஒரு வரலாறு சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்க்கலன்னா போய் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யானையுடைய தந்தம் கிடையாது. இது என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்போ இங்கே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கிறது வந்து டால்ஃபினோட டால்ஃபின் மீன் இருக்குல்ல, அதோடைய எலும்பு தான். இன்னும் சிறப்பாட்டு ஆமை ஓடுகள் பாதுகாக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. பக்கத்தில் இருக்குது ஒரு மீனோடைய முன்பகுதி தான் ரம்பம் மாதிரி இருக்கும். இது வந்து திராசு, ஒரு மனிதனையே தூக்கி போட்டு எடை போட்டலாம் போல இருக்குது. அந்தளவுக்கு மிகப்பெரிய திராசாக இருக்குது. நிஜமாகவே ஆச்சரியப்பட்டேன் நேரில் பார்க்கறதுக்கு. வீடியோவில் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குதுன்னு தெரியலை. இந்த தேருக்குன்னே ஒரு தனி சிறப்பம்சம் இருக்குது. இது ஆயிரத்தி எண்ணூறில் உள்ளது. இது சாமி தோப்பில் உள்ள தேர். இந்த தேருக்குன்னே ஒரு தனி வரலாறு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்தில் எல்லாமே மரத்தாலான பொருட்கள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அதை தான் இங்கே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து மர உருளி, மரத்தாலான சப்பல் இருக்குது, அப்புறம் மண் சட்டி இருக்குது, மரக்கப்பி இருக்குது, இன்னும் மரச்சுத்தியல் இருக்குது, அஞ்சரை கிலோ பெட்டி இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே மரத்தாலானது தான். இதையும் அழகாக பாதுகாத்துட்டு வந்துட்டுருக்காங்க. இது போக பழங்காலத்தில் எல்லாமே மேக்ஸிமம் மண்பானை தான். இதில் வந்து உணவு சேகரிக்கக்கூடியது அந்த மாதிரிப்பட்ட மண்பானை. இந்த உருளி வந்து முப்பத்தஞ்சு கிலோ சைஸில் உள்ள உருளி அந்த டைமில் யூஸ் பண்ணது. அது போக கொஞ்சம் சிலைகள் இருக்குது, சாமி சிலைகள். இது போக ஐம்பது கிலோவில் ஒரு உருளி இருந்துச்சு, அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக பாதுகாத்து வந்துட்டுருக்காங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா சில இது வந்து பார்க்கறதுக்கே கொஞ்சம் வினோதமாக இருக்கும், ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். அந்த மாதிரி பட்டதை இங்கே சேகரித்து வச்சுருக்காங்க. அதாவது அது வந்து தேங்காய் எப்படி உள்ள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அந்த கொப்பரையை எடுத்து வச்சுருக்காங்க. கோழிக்கு நாலு கால் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் ஆடுக்கு வந்து ரெண்டு தலை இருந்து அந்த மாதிரி படத்தை சேமிச்சிருக்காங்க. இது வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மண் வகைகள், என்னென்ன மண் வகைகள் உண்டோ அதெல்லாம் அழகாக அங்கே வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து டால்ஃபின் மீன் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு உருவ பொம்மை தான் அது. இது வந்து நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உள்ள பாறைகள், என்னென்ன பாறைகள் அந்த நேரத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறத இதையும் அழகாக காட்டியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு இந்தளவுக்கு இத்தனை வகையான பாறைகள் இருக்கான்னா சொல்ல முடியாது. அடுத்தது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பழைய காலத்து நாணயங்கள். நமக்கு வந்து இப்போ ரீசெண்டாக உள்ள அந்த அஞ்சு பைசா பத்து பைசாவே பார்க்க முடியல, வேறு இதெல்லாம் நம்மளால் எப்படி பார்க்க முடியும்? அந்தளவுக்கு ஆச்சரியமான நாணயங்களும் அங்கே இருக்குது. இது எல்லாமே கடலில் கிடச்ச அதிசயமான உயிரினங்கள். சில இதுக்கு வந்து நேமே இல்லை, ஏன்னா அவங்களுக்கே தெரியலைன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வினோதமாக இருந்துச்சு.
இதெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்தின இசைக்கருவிகள். ஓகே, இப்போ ரீசெண்டாக செஞ்சு வச்சது கிடையாது. இதெல்லாம் பழங்காலத்தில் உள்ளது. அதை வந்து பாதுகாப்பாக அங்கே வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே வினோதமாக இருந்துச்சு. நிஜமாவே எல்லா வகையான இசைக்கருவிகளும் அங்கே இருக்குது. மிக சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா சிலைகளை வந்து செதுக்கிறதுல ரொம்ப சிறப்பு மிக்க நாடு வந்து நம்ம தமிழ்நாடு தான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அப்படி ஏராளமான சிலைகள் வந்து எல்லாம் பழங்காலத்தில் உள்ளது. இப்போ எதுவுமே புதுசாக செஞ்சு வச்சது கிடையாது. அதையும் அங்கேருந்து சில சில கோயிலிருந்து வாங்கி அதை வந்து சேமித்து வச்சுருக்காங்க. மக்களுக்கு தெரிய வரணும் என்னென்ன சிலைகள் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த சிலைகளை பார்க்கறதுக்கே ரொம்ப எப்படி சொல்ல தத்ரூபமாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம காணொலியில் உள்ளே போகும்போது தெளிவாக பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நீங்கள் வீடியோவில் முன்ன பார்த்ததை விட இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் நிறைய உள்ளே இருக்குது. நிஜமாகவே உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அந்தளவுக்கு ஏராளமான பொக்கிஷங்கள் உள்ளே நிறைஞ்சிருக்கு. வாங்க மக்களே, நம்ம இப்போ கன்னியாகுமரி போகலாம். ஓகே மக்களே, நம்ம கொஞ்சம் வேகமாட்டு கன்னியாகுமரிக்கு போயிடலாம். அங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த ரவுண்டானா வருது. அந்த ரவுண்டானாவுக்கு அடுத்து நம்ம பைக்கில் போகிறதுனால நம்ம உள்ளேயே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். காரில் வந்தால் உள்ளே அலோடு கிடையாது. நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் ரைட் சைடு வந்து பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சோம் அப்படின்னா உடனே லெஃப்ட் சைடு வந்து அந்த அரசு அருங்காட்சியகம் இருக்குது. அதில் வந்து பெரிய ஆளுக்கு வந்து பத்து ரூபா, சின்ன பிள்ளைகளுக்கு அஞ்சு ரூபா. இன்னும் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ ஏதாவது எடுக்கணுன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் நூறுரூவா. ஓகேவா? ஃபாரினர்ஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக அமௌண்ட்டு போட்டிருக்காங்க. அந்த குறைஞ்ச ரேட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி பழைய காலத்து பொக்கிஷங்களை பார்க்குறோம் அப்படிங்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்துச்சு. நிஜமாகவே நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கும் பிடிக்கும். ஓகே, நம்ம இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே ஒரு மிகப்பெரிய டைனோசரை குழந்தைகளுக்கு பிடிக்கும்படி போட்டிருந்து கிறிஸ்குட்டியும் ரொம்ப லைக் பண்ணி டைனோசர் டைனோசர் ரொம்ப நேரம் கத்திட்டு இருந்தான். அந்தளவுக்கு உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம நம்ம மேக்ஸிமம் அந்த இடத்த பார்த்துட்டு இங்கே சிலைகள் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பல தடவை மூவ் பண்ணி போயிருக்கோம். இங்கே போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் போனோம். எல்லாமே உள்ளே தான் வச்சுருக்காங்க. உள்ளே தான் நம்ம டிக்கெட்டும் எடுக்கணும். அந்த போர்டு வச்சுருக்காங்களா, அதில் அமௌண்ட்டு போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு உள்ளே ரெண்டு அன்னைமார் இருந்தாங்க. அவங்ககிட்ட நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். ரொம்ப முக்கியமாட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்க்கு வந்து ஃப்ரீ தான், அமௌண்ட் எதுவும் கிடையாது. அது ஆக்சுவலாக டிக்கெட்டு உங்களுக்கு எடுக்க தேவையில்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கன்னியாகுமரி வந்தீங்க அப்படின்னா இந்த அரசு அருங்காட்சியகத்துக்கு கண்டிப்பாக வாங்க. இங்கே வந்து எப்படி சொல்ல, ஏராளமான பொக்கிஷங்கள் இருக்குது. நம்ம சில இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம். இனி அதெல்லாம் பார்க்க முடியுமான்னு கூட தெரியாது. அந்தளவுக்கு ஏராளமான பொக்கிஷங்கள் ஆச்சரியங்களும் இங்கே நிறைஞ்சிருக்கு. கன்னியாகுமரியுடைய kumarikandam னு சொல்லுவாங்க, அதாவது லெமூரியன் கண்டம்னு சொல்லக்கூடிய அதுக்கு ஒரு சாட்சி ஒரு ஆதாரம் வேணும் அப்படின்னா இந்த அரசு அருங்காட்சியகம் அதுக்கு தகுந்த சாட்சியாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். அந்தளவுக்கு அந்த லெமூரியன் கண்டம் இருந்ததுக்கு ஏராளமான சாட்சிகள் இந்த அரசு அருங்காட்சியகத்தில் புதஞ்சு கிடக்கு. அதனால் நீங்கள் எப்போ வந்தாலும் இந்த அரசு அருங்காட்சியகத்துக்கு வந்துட்டு போங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ உள்ள மேப்பு கிடையாது. அந்த நேரத்தில் அந்த kumarikandam இருக்கும்போது எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறதான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம திருநெல்வேலியும் லேசாக ஜூம் பண்ணி உங்களுக்காக காட்டியிருப்பேன்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சுடுமண் பொம்மைகள். அதாவது அந்த பொம்மைகள் எல்லாத்தையும் மண்ணால் செஞ்சு அதை வந்து சூடுபடுத்துறது, அதுக்கு தான் சுடுமண் பொம்மைகள் அப்படின்ட்டு பேர் வச்சுருக்காங்க. இதில் வந்து குதிரை, அதை வந்து அன்னம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு சிங்கம் தலையும் இருந்துச்சு. இது இதில் இருக்க எல்லாமே அந்த காலத்தில் மண்ணால் செஞ்சு அதை வந்து சுட்டு வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நிஜமாகவே. இந்த அளவுக்கு நயமாட்டு அதை வந்து பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். ஓகே மக்களே, நம்ம வந்து சுடுமண் பொம்மைகள் பார்த்தோம். இப்பவும் பார்க்க போகிறது மர சிற்பங்கள். அதாவது மரத்தால் என்னென்ன சிற்பங்கள் செஞ்சுருக்காங்களோ அது எல்லாம் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் இருக்க சிற்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் உள்ள தேரில் இருந்து இந்த சிற்பங்களை எடுத்து வந்து சேமித்து வச்சுருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மர சிற்பங்கள் எல்லாமே சேர சோழ பாண்டியர்னு சொல்லக்கூடிய அவங்க காலத்தில் உள்ளது. அந்த நேரத்தில் தேரில் என்னென்ன சிற்பங்கள் செஞ்சு வச்சுருந்தாங்களோ ஒவ்வொரு தேரில் இருந்தும் ஒரு ஒரு சிற்பங்களை எடுத்துங்க பாதுகாத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாட்டு தமிழ் கடவுள் முருகன் சொல்லக்கூடிய அவங்க சிற்பமும் ரொம்ப பிரமிப்பாட்டு அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மர சிற்பங்களை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளோ அழகாக மரத்தில் வந்து சிற்பங்களை செதுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப நயமாக குடஞ்சி எடுத்து நிஜமாகவே தத்ரூபமாக இருக்கிற மாதிரி சூப்பராக செஞ்சுருக்காங்க. ஜூமிங்கில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த அளவுக்கு அழகாக வடிவமைச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. எப்படிடா மரத்தில் இப்படி செதுக்குனாங்க அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நம்ம ஆட்கள் வந்து சிற்பக்கலையில் வந்து எந்த அளவுக்கு சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அது வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தது சுடுமண்ணாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் பார்க்குறது மர சிற்பமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நான் சொன்னது மாதிரி தமிழ் கடவுள் முருகரை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதையும் அதில் அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அந்த காலத்தில் யூஸ் பண்ண விளக்குகள் தான். ஃபஸ்ட்டு இருக்குது ஒரு பெண் உருவம் தான். அது வந்து பாவை விளக்குன்னு குறிச்சிருக்காங்க. அதாவது பெண்ணை வந்து பாவைன்னு சொல்லுவாங்க, அதனால பாவை விளக்குன்னு போட்டிருக்கு. அடுத்தது நம்ம இப்போ கூட யூஸ் பண்ணிகிட்டு இருக்க விளக்கு தான். ஆனால் இது வந்து அந்த காலத்தில் உள்ளது. அடுத்தது தொங்கு விளக்கு இருக்குது. அது பக்கத்தில் சீப்பு. அந்த காலத்தில் சீப்பு எப்படி இருந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் சீப்பு இருந்திருக்கு. எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து, என்னடா சீப்பு இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு, இதை வச்சு எப்படிடா இழைப்பாங்கன்னு ஒரு சந்தேகம் வேறு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது அந்த நீர் சேமிப்பு தொட்டி, அந்த மாதிரி அதை வச்சுருக்காங்க. அடுத்தது இருக்குதான் விளக்கு தான். அந்த அந்த பெருசாக இருக்கிற ஒரு பாக்ஸ் மாதிரி அது வந்து அந்த நறுமண பொருட்கள் வைக்கக்கூடிய பெட்டி. அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடியது வெத்தலை பெட்டின்னு சொல்லுவாங்களா, அதுதான் அது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது நம்ம முதல்ல பார்த்தது மாதிரி ஒரு பெரிய ஆமையோடைய ஓடு. அது பக்கத்தில் இருக்குது ரம்பம் மாதிரி இருக்குது. இது ஒரு மீனோட முன்பகுதி. அது என்ன மீன் அப்படின்னா ஃப்ரிஷ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீனோட முன்பகுதி தான். அது வந்து ரம்பம் மாதிரி இருக்கும். அதையும் அவங்க பாதுகாத்து வச்சிட்ருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்து இப்படி கூட மீனெல்லாம் இருக்காடா அப்படிங்கிற மாதிரி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பழங்கால பொருட்கள். நம்ம ஒவ்வொரு அந்த விசித்திரமான பொருட்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அதில் ஒரு நோட்டீஸ் போர்டு ஒட்டி அதில் கொடுத்துருப்பாங்க. இது எந்த காலத்தில் உள்ளது, எப்போ யூஸ் பண்ணது, இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு கூட நீங்கள் அதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து சிரட்டாப்பை. இது நம்ம காலத்துலேயும் யூஸ் பண்ணாங்க சின்ன பிள்ளையில, ஆனால் இப்போ யார் வீட்லேயும் இல்லை. இது வந்து புட்டுக்குழல். இந்த மாதிரி புட்டுக்குழல் நம்ம வாழ்க்கையிலே பார்த்துருக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஆச்சரியமான புட்டுக்குழலாக இருக்குது. அங்கே கயிறில் ஒரு பானை தொங்கிட்டு இருக்குது, அது வந்து கயிறு உரி அப்படின்ட்டு பேர். அடுத்தது இதில் பார்த்தது மூங்கில் கொட்டம். அடுத்தது தேங்காய் திருவல் இருக்குது. பூ கூட சைடில் வந்து தொங்கிட்டு இருக்குது. ரொம்ப அழகாக சூப்பராக பின்னியிருக்காங்க. அடுத்தது இதில் வந்து சோத்து பலகை ஒன்று இருக்குது. அந்த கரண்டி மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதுதான் சோத்து பலகை. அடுத்தது நீங்கள் வந்து இடியாப்ப உலக்கு இருக்குது, அதில் அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அடுத்து இதில் வந்து அஞ்சரை கிலோ பெட்டி இருக்குது. அது பக்கத்தில் தான் அந்த மருந்து பெட்டி ஒன்று இருக்குது. அதுக்கு பின்னாடி கூடை மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதுதான் குலுக்கை அப்படின்ட்டு பேர். அடுத்தது பல்லாங்குழியில் ஆடுவோம்ல, அந்த பலகையிலே அதை அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது பக்கத்தில் பாக்கு வெட்டி எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கடைகள் உள்ளது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், இது ரொம்ப சின்னதாக இருக்குது. அடுத்தது அரிசி பானை, அந்த அச்சத்தில் இருக்குது அந்த கயிறு வச்சு அழகாக அதை பின்னி டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த அரிசி பானை இருக்குல்ல, அது பக்கத்திலே இருக்குது வந்து மண் குட்டுவோம். அதுக்கு மேலே தொங்கிட்டு இருக்கிறது தான் இரும்பு உரி. அதாவது நம்ம ஏற்கனவே அந்த கயிறில் உரி அந்த ஒன்று பார்த்தோம் ஃபஸ்ட்டு, இது அதில் இன்னொன்று. அடுத்தது நீங்கள் பார்த்தது தோசைக்கல், அது வந்து மண்ணில் செஞ்ச தோசைக்கல். ஓகேவா? இனி நம்ம அடுத்தது நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன பாறை வகைகள் இருந்துச்சு அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாறைக்குள்ள நேமாக சொல்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து லேட்ரைட்டு, ரெண்டாவது வந்து மாவுக்கல், அடுத்தது ஹேமாடைட், அடுத்தது வந்து வெளிர் மஞ்சள் நிற ப்ளூ ரைட், அடுத்தது சார்கனைட், அடுத்தது சன்ஸ்டோன் இருக்குது ஆறாவது, ஏழாவது வந்து குவார்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, அடுத்தது சாம்பல் நிற சுண்ணாம்பு கல் ஒன்று இருக்குது. அதே இதில் சன்ஸ்டோன் பார்த்தோம், இது வந்து சிவப்பு சன்ஸ்டோன் ஒன்று இருக்குது. அடுத்தது கார்னைட். ஓகேவா? பாறைகளில் இவ்வளோ வகை இருக்குது அப்படின்ட்டு இதை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம நினச்சிக்கிட்டோம் அந்த கிரானைட்டு கருங்கல் இந்த மாதிரி தான் இருக்குன்ட்டு. இதில் ஏகப்பட்ட வகைகள் இருக்குது. ஓகே மக்களே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முதல் நாள் அஞ்சல் உரை தான். அந்த காலத்தில் பயன்படுத்தின அஞ்சல் உரை, அஞ்சல் தலைகள் என்னென்ன அப்படிங்கிறத இதில் அழகாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப பொறுமையாக உங்களுக்காக இதை வந்து காமிச்சிருக்கேன். ரொம்ப பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுடுங்க. அடுத்தது அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது நம்ம சுதந்திரத்துக்காக பாடுபட்டு ஜெயில் போன தியாகிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல்ல கொடுத்துருக்க நேம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் மட்டப்பாறையிலேருந்து வெங்கட்ராம ஐயர், அடுத்தது ஆர் கிருஷ்ணசாமி நாயுடு, இவர் ராஜபாளையம், அடுத்தது காரைக்குடியிலேருந்து கணபதி ஐயர், இது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் சிதம்பர பாரதியார். இவங்க எல்லாருமே நமக்காக பாடுபட்டு ஜெயில் போன தியாகிகள். அவங்களையும் நினைவுகூரும் விதமாக அழகாக இதில் வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒழுங்கரை பெட்டி. அதில் வந்து பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. எல்லாமே அந்த காலத்தில் உள்ள பொருட்கள் தான். பார்க்கறதுக்கு அழகாக தான் இருந்துச்சு. அழகாகவே பாதுகாத்து நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அது அடுத்தது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிலைகள் வந்து திரிபுர சுந்தரி ஒன்று, அது பக்கத்தில் இருக்கிறது திரிபுராந்தகர் அப்படின்ட்டு பேர். அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இது போக முதல்ல இருக்கிறது வந்து சூரியன், அடுத்தது வாயு, அடுத்தது அக்கினி, இந்த மாதிரி சிலைகளை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்ட்டு எனக்கு எதுவும் தெரியாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தராசு தான். அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் எடைகளை வந்து போட்டாங்க. இப்போ எந்த கடைகள்லையும் நம்ம இதை பார்க்க முடியல. அப்படியே கடைகளில் இருந்தாலும் சின்ன சைஸில் தான் இருக்கும். இந்த அளவுக்கு பெருசு பார்க்க முடியுமாங்கிறது ஆச்சரியமான விஷயமாக தான் இருக்குது. நம்மளே தூக்கி போட்டு எடை போட்டுடலாம் போல இருக்குது. அவ்வளோ பெரிய திராசாக இருக்குது. நிஜமாகவே பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த எடைக்கல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ பெருசு. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து டால்ஃபின் தான். அதை வந்து ஒரு சிலையாட்டு பொம்மை மாதிரி அதை வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அது ஒரிஜினல் கிடையாது. ஓகேவா? ஓகே மக்களே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து கனிம மணல் தான். இது வந்து மணவாளக்குறிச்சியை சேர்ந்த அரிய வகை மணல் வகை தான் இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இல்மனைட் இருக்குது, மோனாசைட் இருக்குது, கார்டியோரைட் இருக்குது, தாது மணல் இருக்குது. இந்த மாதிரி அரிய வகை மணல்களை அதையும் ஒரு சின்ன கண்ணாடி இதில் போட்டு அழகாக சேமித்து வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பறவைகள் சரணாலயம். நமக்கு வந்து பறவைகள் சரணாலயங்கும்போது மேக்சிமம் வேடந்தாங்கல் தான் சொல்லுவோம். அந்தளவுக்கு அது வந்து சிறப்பு மிக்கது. அதை தான் இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒரு பொம்மையாட்டு சிலைகளாட்டு இந்த மாதிரி தான் இதில் இருக்க தான் வந்து எல்லாமே சிலைகள் தான். ஒரு மரத்தை சும்மா நட்டு வச்சு அது வந்து பாம்பு கூடுகள் இருக்கிற மாதிரி புத்து, அதாவது அந்த கரையான் புத்து இருக்கிறது மாதிரி, அதுபோக தூக்கணாங்குருவி கூடு, கழுகு, மயில், இந்த மாதிரி கீரிப்புள்ளை, அப்புறம் வந்து காட்டு பூனை, இந்த மாதிரி அதில் வந்து அழகாக சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே ஜூம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியலை, ஆனால் மொத்தமாக பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு நிஜமாவே. ஓகே மக்களே, கொஞ்சம் பின்னாடி இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இப்போ கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரப்பர் தோட்டம். நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து ரப்பர் தொழில் வந்து ஒரு மும்முரமான தொழில் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு பெண் வந்து அந்த ரப்பர் மரத்துலேருந்து அந்த பால் எடுக்கிற மாதிரி ரொம்ப அழகாக சூப்பராக வடிவமைச்சிருந்தாங்க. அந்த சிலையை நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நிஜமாகவே நீங்கள் நேரில் பார்த்தா உங்களுக்கும் பிடிக்கும். அந்தளவுக்கு நம்ம தொழில் என்னது அப்படிங்கிறத அதில் காட்டணுங்கிறதுக்காக அதை ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்தது அதிசய பொருட்கள். இது வந்து அந்த தேங்காய் கொப்பரை. தேங்காய் கொப்பரை நார்மலாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது. ஒரு அதிசய பொருள். நம்ம எப்படி சொல்ல, சில பொருட்கள் வந்து ஆச்சரியமாக பார்ப்போம், அதை திரும்ப பார்க்க முடியுமான்னு தெரியாது. அந்த மாதிரி அதிசயமான பொருட்களை இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து உள்ளே இருக்கிறது அதிசயமான மிளகாய். அடுத்து ஒரு கோழி இருக்குது, அதுக்கு வந்து நாலு கால். இந்த மாதிரிலாம் அதிசயமாக பார்க்க முடியுமான்னு தெரியலை, அதனால் அதையும் அங்கே வச்சுருக்காங்க. அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது ஒரு உடம்பு ரெண்டு தலை. ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு உடம்பும் ரெண்டு தலையும் இருக்குது. இதுவும் ஒரு அதிசயங்கிறதுனால அதையும் கண்ணாடி குண்டுகளை வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில அதிசய பொருட்களை நம்ம பார்க்குறது அபூர்வம், கிடைக்கும்போது நம்ம பார்த்துக்கிட வேண்டியது தான். ஓகே மக்களே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கன்னியாகுமரி மக்களுடைய உணவு முறைகள் என்னது, அவங்களுடைய தொழில்கள் என்னது, அவங்களுடைய வாழ்க்கை ஆதாரம் எப்படி இருந்துச்சு, அவங்க இசைக்கருவியாக இருக்கட்டும், அப்புறம் ஆலயங்களாக இருக்கட்டும், அதாவது கோயில்களாக இருக்கட்டும், அந்த கோயிலில் எப்படி வந்து ஃபங்க்ஷன் நடத்துவாங்க, இவங்க தொழில் என்னதாக இருக்கும். அதாவது இப்போ ரப்பர் ரப்பர் தொழில் ரொம்ப முக்கியத்துவமாக இருக்குது, அது எப்படி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தேன் கூடு, இங்கே தேனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. அந்த மாதிரிப்பட்ட எல்லா இதுவுமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கன்னியாகுமரி மக்களுடைய மொத்தத்தில் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த கன்னியாகுமரி மக்களுடைய வாழ்க்கை ஆதாரம் உணவாக இருக்கட்டும், அவங்க ஆடைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய கலாச்சாரமாக இருக்கட்டும், எல்லாமே ஏ டு இசட் இங்கே வந்து படமாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க.
அடுத்தது முட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட நுண்கருவிகள்னு போட்டிருக்கு. அதாவது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளதுன்ட்டு. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. அங்கே வந்து வெறும் நம்ம அந்த நேம் போர்டு மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, அதையும் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த பவளப்பாறைகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பட்டது. கடற்கடியில் இந்த மாதிரி தான் பவளப்பாறைகள் இருக்கும் நம்ம கன்னியாகுமரி சைடு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து அழகாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது, அவங்க எல்லாம் செட் பண்ணது தான். ரொம்ப அழகாகவே இருக்குது. ஓகே, நம்ம இது வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களுடைய கலாச்சாரம் என்ன, உணவு முறைகள் என்ன, என்னென்ன பண்ணுறாங்கன்னு எல்லாம் பார்த்தாச்சு. ரொம்ப முக்கியமாக அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஒரு திமிங்கலத்தோடைய எலும்பு. திமிங்கல